இன்னைக்கு நம்ம Makkal Sevai Maiyam channel மூலியமா ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். பொதுவாகவே நம்ம வீடுகளில் வந்து பாத்தீங்க அப்படின்னா மின்சாதன பொருட்களை வந்து யூஸ் பண்ணுவோம். இதுக்கான கட்டணங்கள் வரும், அதுக்கான ரீடிங் எடுப்பாங்க. நம்ம வந்து அந்த கட்டணத்தை பார்த்து அந்த கட்டணத்தை கட்டுவோம். இப்படியே போய்கிட்டு இருக்கையில நமக்கு வந்து திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாள் வந்து அந்த கரண்ட் பில்லானது நமக்கு வந்து அதிகமாக வர மாதிரி தெரியும். இது மின்சாதன பொருட்கள் நீங்க அதிகமாக பயன்படுத்தினால வந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க வந்து எப்பவும் போல யூஸ் பண்ணி அதிகமான கரண்ட் வருது அப்படின்னா இதுக்கு நீங்க வந்து என்ன பண்ணணும், இதுக்கு நம்ம எங்க தீர்வு காணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். மோஸ்ட்லி கரண்ட் பில் வந்து அதிகமாக வரதுக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிபுணர்கள் கணிக்கிறாங்க அப்படின்னா மனிதர்களோட தவறுகள் தான். நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த இபி சிஸ்டம் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன்ல வந்து கொண்டு வந்துட்டாங்க. இதுல எங்கே ஹியூமன் எரர் ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ரீடிங் எடுக்க வரப்ப அவங்க ரீடிங் டிவைஸ்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த எரர் வரதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ரீடிங் எடுக்க வரவங்களோட கவனக்குறைவாலையும் அது மட்டும் இல்லாம அவங்க செய்யற சிறிய தவறுனாலே நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறையவே வந்து இபி பில் வந்து மாற்றம் வந்து ஏற்படும். இப்படி ரீடிங் எடுத்து உங்களுக்கு வந்து இபி பில்லு வந்து நிறையவே காமிக்க ஆரம்பிச்சிச்சு. இதை நம்ம வந்து எங்க தீர்வு காணலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைலை வச்சே நீங்க வந்து ஈஸியா வந்து இதுக்கான ரெசல்யூஷன் வந்து கண்டுபிடிக்கலாம். இதுக்கு வந்து tangedco அப்படிங்கக்கூடிய இந்த ஆப் வந்து நீங்க வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கணும். இதுல வந்து கஸ்டமர் அதாவது நுகர்வோர்னு சொல்லி நம்ம வந்து இதுல வந்து லாகின் பண்ணிக்கணும். இதுல உங்களுக்கான ஜெண்டர் டீடைல்ஸ் அது மட்டும் இல்லாம கன்சியூமர் நம்பர் வந்து நீங்க வந்து கரெக்டா வச்சிருக்கணும். இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆப் மூலியமா நீங்க வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம இதுக்கான கஸ்டமர் கேர் பாத்தீங்க அப்படின்னா ஒன் நைன் ஒன் டூ அப்படிங்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க வந்து உங்களோட கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணிக்கலாம். மூன்றாவதா ஒரு வழி இருக்கு. அதாவது மின்தடை, மின் விபத்து, இல்ல கட்டணத்துல வந்து எதுவும் பிரச்சனை, இல்ல மின் சேவைகள்ல வந்து எதுவும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா இதுக்கான தனி கஸ்டமர் கேரும் இருக்கு. இவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வந்து செயல்படுவாங்க. இந்த கஸ்டமர் கேர் நம்பர் வந்து பாத்தீங்க அப்படின்னா nine four nine eight seven nine four nine eight seven இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க வந்து உங்களுடைய கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணிக்கலாம். இப்படி ஆன்லைன்ல இல்லாம ஆஃப்லைன்லயுமே நீங்க வந்து பண்ணிக்கலாம். உங்களுடைய அருகாமையில் இருக்க இபி ஆஃபீஸ்க்கு போய் உங்களுடைய கன்சியூமர் நம்பர், அந்த இபி பில், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு உங்க கம்ப்ளைண்ட் வந்து லெட்டர் ஃபார்மேட்ல கொடுத்து செக் பண்ண சொல்லலாம். அவங்கள வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்க சைடில் வந்து எந்த தவறும் இல்லை அப்படின்னா, ஹியூமன் எரர் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கான அந்த பில்லை வந்து ரிவைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அவ்வளோதான் அந்த வீடியோ. இந்த மாதிரி வந்து தவறுதலா பார்த்தீங்க அப்படின்னா இபி பில் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக வந்திருக்குதா, நீங்க இந்த மாதிரி ஆன்லைன்லயோ ஆஃப்லைன்லயோ கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது என்ன மாதிரியான சிரமங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தகவலோட சந்திப்போம்.